வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, திருமூர்த்தி மலையில் மேலே அமைந்துள்ள பஞ்சலிங்க அருவி தான். அந்த பஞ்சலிங்க அருவிக்கு நான் நடந்து வந்து மலை மேல் வந்து இங்கே ஒரு இரும்பு பாலம் ஒன்று இருக்குது. அந்த இரும்பு பாலத்தை மேலே ஏறி அந்தல போனால் நம்மளுக்கு திருமூர்த்தி மலையின் மேல் உள்ள பஞ்சலிங்க அருவி மிகவும் அற்புதமாக காட்சியளிக்கும். இந்த இரும்பு பாலம் வந்து உண்மையிலேயுமே நம்மளுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கிறதுக்காக கட்டியிருக்கிறாங்க. அவ்வளோ அற்புதமாக இந்த பாலத்தை கட்டியிருக்கிறாங்க. பார்க்குறக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. பாருங்கள், இந்த இரும்பு பாலத்து வழியாக தான் நாம் பஞ்சலிங்க அருவி, திருமூர்த்தி மலையின் பஞ்சலிங்க அருவிக்கு நாம் போக போகிறோம். பாருங்கள், இந்த இந்த இடமெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு அற்புதமாக இருக்குது பார்க்குறக்கு. இங்கே வந்து குளிச்சுட்டு போனோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதாவது நோய்களெல்லாம் இருந்தாலும் கூட தீர்ந்துரு. ஏன்னா அவ்வளவு மூலிகை நிறைந்த கலந்த தண்ணீர் தான் இது. மேலே எந்த ஒரு அசுத்தமும் இல்லாமல் நிறைய மூலிகை மேலே பட்டு வர்றதுனால இந்த தண்ணீர் வந்து நம்மளுக்கு வந்து மிகவும் ஒரு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கு அப்படிங்கிறவங்க சொல்கிறாங்க கீழே. உண்மையிலையுமே அவங்க சொல்கிறது கண்டிப்பாக ஏற்றுக்கூடிய ஒன்றா தான் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம தண்ணியெல்லாம் நம்ம வீட்டுக்கு வர்றது வந்துட்டு அவ்வளவு சுத்தம் இருக்கிறது இல்லை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மேலே எந்த ஒரு அசுத்தமும் இல்லாமல் தண்ணீர் வந்து கொண்டு இருக்குது. அதனால் பார்க்குறக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதை விட அற்புதமாக அந்த நீர்வீழ்ச்சி பார்க்குறக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இங்கே ஏகப்பட்ட சினிமா படங்கள் எடுத்திருக்கிறாங்க. அந்த படத்தில் ஒரு சில ப படங்களெல்லாம் கூட நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் போட்டிருப்பேன். பாருங்கள், இந்த அருவி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவையாவது நீங்கள் வந்து பார்த்து இங்கே வந்து நீங்கள் இந்த அருவியில் ஆனந்தமாக குளிச்சுட்டு சென்றீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக திரும்ப திரும்ப வரணுங்கிற எண்ணம் உங்களுக்கு தோணும். அந்த அளவுக்கு மிகவும் அற்புதமான ஒரு இடம். கண்டி நாம் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இங்கே வந்தோம்னா நம்மளுக்கு இங்கேருந்து திரும்பி போகிறக்கே மனசு வராது. அந்த அளவுக்கு அற்புதமாக இயற்கை காட்சிகள் நிறைந்த இடத்துல அமைஞ்சிருக்குது இந்த பஞ்சலிங்க அருவி. எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப்.